இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் சேலம் மாவட்ட கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் செயல்பாடுகள் குறித்து அம்மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் VS வடிவு அவர்கள் தரும் தகவல்கள்.
இங்கே எங்களோட குறிக்கோள் என்னென்னா, நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து நாங்கள் எங்களோட பல்கலைக்கழகத்தோட லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ், அதாவது புதிய தொழில்நுட்பங்கள், அது வந்து அதாவது எப்படி ஆடு மாடுகளுக்கு வந்து புதிய ஃபீடு ஏதாவது இருக்கா, இல்லை வந்து நம்ம வேக்சின்ஸு, டயக்னாஸ்டிக்ஸ், இந்த மாதிரி ஏதாவது புதிய தொழில்நுட்பங்கள் இருந்ததுன்னா அதை வந்து விவசாயிகளுக்கு கொண்டு செல்வது தான் வந்து எங்களோட பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தோட குறிக்கோள். ஸோ அதாவது இப்போ என்ன வந்து ஒரு முக்கியமான பங்குனா, எங்களோட மையம் வந்து என்னென்னா விவசாயிகளுக்கும் ஆராய்ச்சிக்கும் ஒரு நல்ல ஒரு கேப் இல்லாமல், ஸோ நம்ம ஆராய்ச்சி பல்கலைக்கழகத்தோடு நின்றக்கூடாது, அது வந்து மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் வந்து சேரணுங்கிறது வந்து மெயினாக வந்து நம்மளோட ஆராய்ச்சி மையங்கள், அதாவது எல்லா மாவட்டத்துலேயும் இருக்கிற பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் மூலமாக தான் செயல்பட்டுட்டு வர்றது. ஸோ இங்கே வந்து என்னென்னா, நாங்கள் வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து அவேர்னஸ், விழிப்புணர்வு ப்ரோக்ராம்ஸு, ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸு இந்த மாதிரியெல்லாம் நடத்துகிறோம். இது வந்து எந்த இதுனா கால்நடை வளர்ப்பு, அதாவது நாட்டுக்கோழி வளர்ப்பு, கறவை மாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு, இது எல்லாத்துலேயும். இது இல்லாமல் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ், அதாவது பால் பொருட்கள், அதே மாதிரி மீட் ப்ராடக்ட்ஸ், இதுல எல்லாம் வந்து எப்படியெல்லாம் மக்கள் வந்து விவசாயிகள் வந்து தங்களோட வருமானத்தை வந்து அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் டெக்னிக்ஸ், அதாவது என்னென்னா விஞ்ஞான முறையோடு எப்படி நம்ம கால்நடைகளை வளர்ப்போம். இப்போ நிறையா வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து நிறைய டிசீஸ் அவுட் பிரேக் பற்றி அவங்களுக்கு தெரியறதில்ல. அதாவது நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிக்கு வந்து நோய் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு சமயம் இந்த வெள்ளை கழிசல் நோய் வரும்போது அது கம்ப்ளீட்டாக வந்து அவங்களோட ஸ்டாக் எல்லாம் வந்து அப்படியே அழிச்சிருது. ஸோ வெள்ளை கழிசல் நோய்க்கான தடுப்பூசிகள் எப்பெல்லாம் போடலாம் அப்படிங்கிற விஷயம்லாம் நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம ஆட்டுப்பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு வந்து ஆட்டுக்கொல்லி நோய், ஸோ ஆட்டுக்கொல்லி நோய்க்கு என்ன தடுப்பூசி போடணும், எந்த டைமில் போடணும், இந்த மாதிரியான ஷெட்யூல்டு ட்ரைனிங் மூலமாக நம்ம வந்து எல்லா விஷயங்களும் வந்து சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ வந்து கறவை மாடுகளில் வந்து எப்படி கோமாரி நோய் தடுப்பூசி வந்து கண்டிப்பாக வந்து அரசு போட்டுட்ருக்குது, அதை வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து விவசாயிகளுக்கு சொல்லி கொடுக்குறோம். இதே மாதிரி ஏன்னா நிறைய ஃபார்மர்ஸ் வந்து இந்த கோமாரி நோய் தடுப்பூசி வந்து போடாமல் விட்டுருவாங்க. ஸோ நம்ம ட்ரைனிங்க்கு வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா, கண்டிப்பாக இந்த கோமாரி நோய் தடுப்பூசி நீங்கள் போடும்போது வந்து உங்களோட அடுத்த, ஏன்னா அது வந்து ஒரு வாரத்துக்கு பால் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால நிறையா விவசாயிகள் வந்து போட வந்து தயங்குவாங்க. ஸோ நாம் வந்து என்ன சொல்லுவோம்னா, அது வந்து போடாமல் விடும்போது நம்ம என்னென்ன பிரச்சனைகள் வரும், ஸோ கன்று குட்டிகள் வந்து தாக்கப்பட்ட கறவை மாடுகள்லேருந்து பால் அருந்தும் போது அது கண்ணுக்குட்டிகள் உடனே இறந்துரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சொல்லும்போது அவங்க வந்து அவங்களோட வளர்ப்பு முறையை வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி நல்ல லாபம் வர மாதிரி நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதே மாதிரி மெயினாக வந்து தடுப்பூசிகள். ஸோ கால்நடை செல்வங்கள் வந்து நல்லா வரணும் அப்படின்னா, நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு தொழிலாக வரணும்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து கரெக்டான ஃபீடிங் ஷெட்யூல், அதாவது நம்ம தீவன மேலாண்மை. அடுத்தது வந்து நோய் மேலாண்மை. இந்த தீவன மேலாண்மையும் நோய் மேலாண்மையும் ஒரு பண்ணையில் சிறப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த லாபம் வந்து நல்லா வரும். இதை வந்து நாம் வந்து விவசாயிகளுக்கு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நாம் எடுத்து சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இல்லாமல் நம்ம வந்து இந்த பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது வந்து அதாவது நோய் வந்ததுன்னா அந்த நோய்க்கு வந்து அது புலனாய்வு, அது என்ன பண்ணலாம், சாம்பிள்ஸ் கொண்டு வந்து கொடுத்தா நாங்கள் வந்து சென்னை மாதவரத்தில் இருக்கிற எங்களோட சென்ட்ரல் யூனிவர்சிட்டி லேபுக்கு அனுப்பிச்சு அது என்ன நோய் அப்படிங்கிறத வந்து அது ரிசல்ட்டை வந்து ஒரு 2 நாளைக்குள்ளே சொல்லிடுவோம். ஸோ எங்கள் லேபில் வந்து சின்ன சின்ன டெஸ்ட், ABST test, அதாவது என்னென்னா எந்த ஆன்டிபயோட்டிக் இப்போ வந்து நம்ம நிறையா எதிர் உயிரிகள் கொடுக்குறோம், இதனால வந்து ஆடுகள் மாடுகள் வந்து சரியாயிடும் அப்படின்னு நினச்சி நம்ம கொடுக்குறோம். மெயினாக வந்து மடிவிக்க நோய். ஸோ மடிவிக்க நோய்க்கு கொடுக்குற ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து நம்ம வந்து மாற்றி மாற்றி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த மடிவீக்க நோய் கண்ட்ரோலே ஆகாமல் போயிடும் ஆன்டிபயோட்டிக்ஸ்க்கு. ஸோ இதுக்காக வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எந்த ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா அந்த நோய் கட்டுப்படும் அப்படிங்கிற டெஸ்ட்டு வந்து நம்ம வந்து நம்ம லேபில் போட்டு நம்ம வந்து சொல்லிடுவோம். ஸோ சொல்லும்போது அவங்க வந்து அவங்க கால்நடை அருகில் உள்ள கால்நடை மருத்துவர்கள்கிட்ட சொன்னாங்கன்னா கரெக்டான ஆன்டிபயோட்டிக் ட்ரீட்மெண்ட் அந்த ரெஜிமில் போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்னென்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள்னு வரும்போது சாம்பிள்ஸை வந்து நம்மக்கிட்ட அனுப்பிச்சோம்னா சின்ன சின்ன டெஸ்ட் எல்லாம் நாங்கள் போட்டுருவோம். அதே மாதிரி கோழிகளில் இறப்பு ஏற்படும் போது கோழி போஸ்ட்மார்ட்டம் நாங்கள் பண்ணுறோம். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதில் உள்ள அதனுடைய லீஷன்ஸை வச்சு ஸோ ஆரம்ப கட்டமாக இதுவாக இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் சொல்லிடுவோம். அதுலேருந்து சாம்பிள்ஸ் வந்து கல்லுக்கு அனுப்பிச்சு நாங்கள் வந்து அதனுடைய நோயை வந்து உறுதிப்படுத்தியும் ஒரு 2-3 நாட்களில் சொல்லிடுவோம். ஸோ கால்நடை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தோட நோக்கங்கள் இதுதான். ஸோ இதை வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பயன்பெறுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெகுலராக வந்து ட்ரைனிங்ஸ் கொடுத்துட்டே இருக்கும்போது நிறையா பேர் வராங்க. இதில் வந்து இது போக வந்து நம்ம இப்போ நிறையா அரசு திட்டங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் ப்ரொபோசல்ஸ், அதாவது திட்ட அறிக்கைகள் வந்து தயாரித்து கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கு வந்து அதே மாதிரி நாங்கள் நிறைய விழிப்புணர்வு ப்ரோக்ராம், கவர்மெண்ட் வந்து என்னென்ன திட்டங்கள் சப்சிடி மானியத்தோடு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது, இன்சூரன்ஸ் வந்து எப்படி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதையும் வந்து நாங்கள் அந்தந்த துறை வல்லுநர்களையும் கூப்பிட்டு இந்த மாதிரி ட்ரைனிங்ஸில் அவங்களையும் சேர்த்து நாங்கள் இன்வால்வ் பண்ணி உங்கள் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். ஏன்னா நிறைய சப்சிடியோட வர ஸ்கீம்ஸ் வந்து விவசாயிகளுக்கு தெரியறதில்ல. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் நடக்குது, இப்போ வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயங்களும் நாங்கள் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் மூலமாக மக்களுக்கு நாங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவும் இல்லாமல் நம்ம வந்து சின்ன சின்ன ஆராய்ச்சிகள், அதாவது என்னென்னா நம்ம யூனிவர்சிட்டியோட ஆராய்ச்சிகள் எல்லாம் வந்து அது லேபோட முடிஞ்சிடக்கூடாது, ஃபீல்டில் அதாவது களநிலையில் வந்து அது எப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிற ஆராய்ச்சிகளும் நம்ம வந்து சின்ன சின்ன ஆராய்ச்சிகளும் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். ஸோ இது வந்து என்னென்னா சில டெஸ்ட், அதாவது மடிவீக்க நோயை வந்து ஃபார்மர்ஸே உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற ஒரு சின்ன கிட்டு வந்து நம்ம வந்து யூனிவர்சிட்டி வந்து தயாரிச்சிருக்குது. இதை வந்து நாங்கள் ஃபார்மர்ஸ் கிட்ட போயிட்டு நாங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிப்போம். ஸோ இதை வந்து நீங்களே இந்த மாதிரி பண்ணி ஒரு 6 மணி நேரம் கழித்து உங்களோட கலர் சேஞ்சை வச்சு இந்த மடிவீக்க நோய் ஆரம்ப கட்ட நிலைமையில இருக்கா, இல்லை வந்து முற்றி இருக்குதா, இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அவங்களே ஃபார்மர்ஸ் பென்சைட் கிட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து அவங்கள தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஃபீல்டில் போய் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிப்போம். இதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு சிறிய குரூப் ஆஃப் ஃபார்மர்ஸை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த இதை கொடுத்து எப்படி வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, அவங்களால அதை வந்து செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிற இதையும் நாங்கள் பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து கால்நடை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய மூலமாக நாங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய விஷயங்கள். வெட்டினரி ஹாஸ்பிட்டல் கேம்பஸ்குள்ளே எங்களோட பயிற்சி மையம் இருக்குது. இதில் வந்து நிறையா மக்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த கால்நடை பயிற்சி மையம் மூலமாக விவசாயிகள் வந்து அவங்களோட அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மையமாக நம்ம பல்கலைக்கழகத்திலிருந்து அது வந்து என்னென்னா எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டி, அதாவது எந்த அளவுக்கு வந்து நம்ம மக்களோட வந்து நம்மளோட யூனிவர்சிட்டியோட எல்லா விஷயங்களும் மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இது எக்ஸ்டென்ஷன் சென்டர். இது இதில் வந்து பண்ணும்போது என்னென்னா மக்களுக்கு வந்து நாங்கள் என்ன கரெக்டாக யூனிவர்சிட்டி என்ன சொல்லுதோ அதை அப்படியே வந்து மக்களுக்கு நம்ம விவசாயிகளுக்கு சொல்லும்போது அவங்க வந்து அதிகமாக நல்லபடியாக பயன்படுறாங்க. நிறையா சக்ஸஸ் ஸ்டோரிஸ், அதாவது நிறையா வந்து நல்லபடியாக விவசாயம் பண்ணி எங்களுக்கு வந்து நல்ல ஃபீட்பேக்கும் வருது.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் VS வடிவு அவர்களை 09445126784 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.